மக்களே, ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டு இப்போ தான் வந்திருக்கு. என்னன்றதை பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வேலேருந்து ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க மக்களே. நம்ம வந்து தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அப்போ ஒரு சில பேர் வந்து கவுண்டரில் போய் புக் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் முறைகேடு வந்து ஆக்சுவலாக நிறைய நடக்குது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அதுக்கு அதுக்கான பார்த்திங்கன்னா ஏஜென்ட்ஸ் வச்சு தக்கல் போட்டுட்ருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து கட் பண்ணுறதுக்காக கடந்த ஏழாவது மாதம் வந்து நம்ம நமக்கு வந்து ஓடிபி மேண்டேட்ரி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க மக்களே. ஸ்டில் இப்போ எப்படின்னா இன்னுமே பார்த்திங்கன்னா வந்து அந்த இது வந்து ஃபோர்ஜரி வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, நம்ம வந்து ரிசர்வேஷன் கவுண்டரில், அதாவது கவுண்டரில் போயிட்டு நம்ம வந்து தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா அங்கேயுமே வந்து உங்களுக்கு ஓடிபியை வச்சு தான் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதை வந்து கொண்டு வர போகிறாங்க மக்களே. ஸோ அது இன்றைக்கி தான் வந்து ப்ரப்போசல் கொடுத்து அதுக்கான இதுவும் கொடுத்துருக்காங்க, அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. பட் கூடிய சீக்கிரம் இன்னும் என்ன டேட்டில் அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்றது இன்னும் அப்டேட் பண்ணல. ஸோ கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் அதுக்கான இம்ப்ளிமெண்டேஷனை வந்து கொடுத்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவாங்க. இந்த வருஷம் மேபி ஜனவரி ஒன்றாந்தேதி இல்லை ஜனவரி மாதத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க மக்களே. ஸோ எந்த அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்ற அப்டேட் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணிடுறேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே.